Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். மோகனா போயிட்டு சேதுக்கிட்ட வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணி, உன்னுடைய வாழ்க்கை இப்படி ஆகுன்றதை நான் நினச்சி கூட பார்க்கல சேது, எனக்கு மனசுக்கே ரொம்ப ரொம்பவே கஷ்டமாக இருக்கடனால சொல்லி பயங்கரமாக ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அம்மா, எனக்கு என் மேலே நம்பிக்கை இருக்குமா, நான் அந்த மாதிரி ஒரு தப்பு செஞ்சிருக்க மாட்டேன், ஆனால் என்னால் எப்படி இதை நிரூபிக்க முடியுறதுன்னு எனக்கு தெரியலன்னு நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. சேது, உன் மேலே எனக்கும் நம்பிக்கை இருக்கடா, நீ கவலைப்படாம இரு. தமிழை வந்து சொன்ன வாக்க கண்டிப்பா காப்பாத்துவா. அவ வந்து என்ன உண்மை என்ன ஏதுன்றதை கண்டுபிடிச்சு உன்னை எப்படியாவது வெளியே கொண்டு வந்துடுவா, நீ எதை நினைச்சும் கவலைப்படாம இருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. மா, நான் என்னதான் தமிழ் மேல கோவப்பட்டாலும் தமிழ் தான் என்னுடைய உயிர், தமிழ் தான் என்னுடைய வாழ்க்கை. அவளுக்கு நம்பிக்கை துரோகம் பண்றது என்னால முடியாத காரியம். அதே சமயம் அப்பாவோட பேச்சையும் நான் கேட்டாகணும். எனக்கு இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலமா. அப்படி ஒரு வேளை கட்டாய கல்யாணம் பண்ணி தான் ஆகணும்னா நான் சாகிறத தவிர எனக்கு வேற வழி தெரியலன்னு சொல்லிட்டு சேது சொல்றாங்க. இதை கேட்ட மோகனா தமிழ் கூட சேர்ந்து நானும் உண்மை என்ன ஏதுன்றதை கண்டுபிடிக்கிறேன். தாமரை சொல்றதுல எனக்கும் நம்பிக்கை கிடையாது. என் பையன் எக்காரணத்து கொண்டு இப்படிப்பட்ட கேவலமான வேலையை செய்ய மாட்டான். அவன் மேல எனக்கும் நம்பிக்கை இருக்கு. தமிழ் கூட சேர்ந்து உண்மை என்னன்றதை நானும் நிரூபிக்கிறேன்டா, நீ கவலைப்படாம இருன்னு சொல்லிட்டு சேதுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க மோகனா. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.